இதாண்டி வீடியோ திக்கு பூதி.
இப்பதாண்டி.
முன்னாடியே புடிச்சுக்காடி.
இப்பதாண்டி.
நான் இன்னும் வரலடி.
நம்ம மூஞ்சி
இதாண்டி வீடியோவே ஆன் ஆச்சு.
நம்ம மூஞ்சி தெரியற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் மாத்தி வச்சுக்காடு. உடனே என் மேல படுப்படுறது.
போச்சா போ, பாதி போச்சு அவ்வளோ அந்ததெல்லாம்.
கேளாயம்மா சுந்திரம்,
இதாண்டி வீடியோவே ஸ்டார்ட் ஆச்சு.
நான் இதை போல் நான் ஒரு நாளும் இருந்தது கிடையாது
அந்த அண்ணா தெரியவே இல்லை.
போய் முடியும்.
அம்மா.
இன்னி கொஞ்சம் தான் தள்ளி இப்படி இந்த பக்கம்.
மன கடன்.
உன்னை அழைத்தவுடனே உன் துடை மீது நான் அமர்ந்து நித்திரை செய்ய நினைத்தேன் அம்மா.
எங்கே சரியா போச்சு.
உன் துடை மீது நான் அமர்ந்து படுத்து உறங்கக்கூடிய நேரத்தில் அம்மா,
எனக்கு நல்லா தெரியவே இல்லை டிடி. சரி.
பெண்கள் எல்லாம் ஒருமிக்க கூடி பேசுவதைப் போல
நீ என்ன பண்றீங்க?
நான் சொப்பனா கண்டேனாடியே.
திடீர்னு.
என்னமோ இருந்து
முடியல.
இருந்தேன்.
ஐயோ.
என் உடல் பதறி தோடியே.
டேய் டேய்.
கை வலிக்குது.
ஏய், கை எதுக்கு அப்படி ஆடுது?
தீ கொண்டு
கை ஒத்துருக்கு இந்த.
என் தேகமோ எரியுதொடியே.
என்ன உனக்கு பிரச்சனை?
கை புடிச்ச மாதிரி அது பாட்டு ஆடுது கை.
என் வாழ்க்கையில் இப்படி ஏற்பட்ட ஒரு சோதனை வர வேண்டுமா அம்மா?
ஐயோ. கைய.
எல்லா பெண்களைப் போல சீரும் சிறப்போடு வாழ வேண்டும் நினைத்தேன் அம்மா.
5 நிமிஷமா 5 நிமிஷமா?
என்னது என்னது?
என் வாழ்க்கை சீர்படாத போய்விட்டது அம்மா.
என்னடி சொல்ற? கேள்வி எப்படியும்
நான் மற்ற பெண்களைப் போல கணவரோடு இன்புற்று வாழ வேண்டும் நினைத்தேன் அம்மா.
கேளு. என்ன கேளு. கேள்வி ஃபர்ஸ்ட். மோனா கேளு மோனா.
என்னுடைய வாழ்க்கையாகப்பட்டது அம்மா.
பாக்குறாங்க பாரு, பாக்குறாங்க பாரு, பாக்குறாங்க பாரு, கேளு
ஒளியா இருக்கக்கூடிய வாழ்க்கை என் வாழ்க்கை இருள்மயமாகிவிட்டது.
கேள்வி.
ஆனாலும் கணவர் இருந்தோம் நம் வாழ வெட்டியா இருக்கின்ற அம்மா. ஆனால் நான் ஆசைப்பட்டு நான் விரும்பிய திருமணம் செய்தவர். ஆனால் அப்படியேற்பட்டவரை நான் திருமணம் செய்து என் வாழ்க்கை சீர்படாத போய்விட்டது. திரேகத்தில் தீர்ப்பட்டதே உண்டானால் உடம்பெல்லாம் எரிவதைப் போல என் திரேகமோ எரியதோடையம்மா.
அழுதுதா அழுதுதா கேள்வி அண்ணா இத மோன கேட்டு சாவடி மோனா
என் அண்ணன் தம்பிமார்களே எனக்கு என்ன அவர் என்ன நேர்ந்திடுமோ?
மோகனா என்னன்னு கேள்வி. வாடி போலாம். தண்ணி ஊத்துனா கூட எனக்கு. ஏய் எழுந்து வா போலாம். பாத்து
இந்த பாவியா இருக்கக்கூடிய நான்
நல்ல கட்டு போறீங்க.
நீ கேட்டா தாண்டி எழுந்து
என் கஷ்டத்தை நான் சொல்லி அழ வேண்டும் என்றார்.
மூஞ்சி ரேஸ். ஐயோ.
என் அண்ணன் தம்பிமார்கள் இருந்திருந்தால் என் கஷ்டத்தை நான் சொல்லி அழுதிருப்பேன். என் அக்கா தங்கைகள் இருந்திருந்தால் என் கஷ்டத்தை நான் சொல்லி அழுதிருப்பேன். இந்த பாவியா இருக்கக்கூடிய நான் ஒருவருடைய பிறக்காத பாவி. ஒரு கை தட்டினால் ஓசை வராது, ஒரு கல் வீடாகாது, ஒண்டி மரம் தோப்பாகாது. இந்த பாவி நான் பிறந்தது ஒண்டி அடியம்மா.
என் தாய் தந்தை மார்கள் விட்டு என்ன தவறு என்ன நேர்ந்து இடுமோ? இந்த என் செவிக்கு இணையாவது தோழியே. இந்த கேளா சுந்தரம் இந்த உலகத்திலே சிறந்தது. தாயில் சிறந்த கோயில் கிடையாது, தந்தை சொல் மிக்க மந்திரம் கிடையாது, குரு மொழி தவிர மறுமொழி கிடையாது. இந்த உலகத்திலே சிறந்தது தாய் தந்தையில் தான் உலகத்தில் சிறந்தது. ஆனா அப்படியேப்பட்ட தாய் தந்தைமார்களுக்கு எந்த தீவினை வரக்கூடாது. இந்த பாவியா இருக்கக்கூடிய எனக்கு எத்தனை கஷ்டம் வந்தாலும் என்னை பெற்ற பிதாக்களுக்கு எந்த தீவினை வரக்கூடாது அம்மா. இதை நினைத்தால் சஞ்சலமா இருக்கிறதம்மா. என் செவி கேட்டது உன் செவி கேட்டுச்சம்மா.
அழுதுரு அழுதுரு.
வந்தனே பக்கத்தில்
அழுதுட்டா?
வந்தனே பக்கத்தில்.
எடுத்துரு.